Happy birthday தலைவா, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எங்கள் தலைவன் இன்னும் இத்தனை நாள் வாழணும், இத்தனை நிறைய பர்த்டே நாங்கள் கொண்டாடணும்.
கோடான கோடி ரசிகர்கள் அவங்களுக்கும் ஆண்டவன் நோய் நொடி இல்லாமல் வாழணும். அடுத்த ஜென்மத்தில் அவரை தான் இந்த உலகத்தில் படைக்கணும். எங்களுக்கு அவர் தான் வேணும், இல்லை யாருமே எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு
சார், அவருடைய ஐம்பதாவது வருடத்தில் படையப்பா திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
சந்தோஷமா? இந்த ஜென்மம் படையப்பா படம் ரிலீஸ் ஆகுது, ஆனால் நாங்கள் பார்க்கறதுக்கு இறைவன் எங்களை உயிரோடு வச்சிருக்கானா, இதுதான் எங்களுக்கு சந்தோஷம்.
அவரால் தான் நாங்கள் எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவரால் தான் நாங்கள் வந்து எங்களுடைய வந்து ரத்த ஓட்டமே அவர் தான்.
ரஜினி சாருக்கு உங்களோட விஷ ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க சார்.
எனக்கு சின்ன வயசுல என் மாமா கூட இதே படையப்பா ஷோக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போனேன் நான். அப்போ போய் பார்த்த அந்த அந்த ஒரு வைப்பு இன்றைக்கும் எனக்கு இருக்குது.
தலைவர் சொன்னார், அவர் சொன்னதுலேருந்து இன்னை வரைக்கும் நான் அந்த கொடியை விட்டேன். என்ன இன்னைக்கு நல்லா இருக்கேன், மனசு நல்லா இருக்கு, நான் நல்லா இருக்கேன், என் குடும்பம் நல்லா இருக்கு, என் தலைவன் நல்லா இருக்கேன். என் தலைவன் அந்த கொடியை விட்டதுனால நான் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அண்ட் ரஜினி சாருக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்கணும், என்ன சார் கேட்பீங்க?
கேள்வியே இல்லை, அவரை பார்க்கணும், ஜஸ்ட் அவரை ஸ்க்ரீனில் பார்த்துட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
தலைவருக்கு மாஸ் தலைவர்லாம் எனக்கு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்து வெறித்தனமான ஃபேன். என் தலைவருக்கு தேர்ட்டி செவன்ட்டி ஃபிஃப்த் பர்த்டேயோட ஹாப்பி பர்த்டே தலைவா, ரொம்ப சந்தோஷம். எங்கள் தலைவன் இன்னும் இத்தனை நாள் வாழணும், இத்தனை நிறைய பர்த்டே நாங்கள் கொண்டாடணும். இதே மாதிரி நூறாவது பர்த்டேக்கு நான் வர்ற அளவுக்கு என் தலைவன் வாழணும்.
அண்ட் இந்த ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் அந்த அவருடைய செவன்டி ஃபிஃப்த் பர்த்டே இந்த நேரத்தில் படையப்பா ரிலீஸ் ஆகிறது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஐயோ ரொம்ப ரொம்ப, ஏன்னா ஏன்னா எனக்கு எனக்கு சின்ன வயசுல என் மாமா கூட இதே படையப்பா ஷோக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போனேன் நான். அப்போ போய் பார்த்த அந்த அந்த ஒரு வைப்பு இன்றைக்கும் எனக்கு இருக்குது. ராக்.
அண்ட் தலைவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு கொஷின் ஆஸ் அ ஃபேனாக நீங்கள் கேட்கணும்னா என்ன கேட்பீங்க?
ஃபேனாக கேட்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப thanks தலைவான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தால் எல்லா கஷ்டம் இருந்தாலும் அவரோட போஸ்டரை பார்த்தாலே எனக்கு சந்தோஷம் கிடச்சிடும். ஏன்னா எனக்கு நான் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு பார்க்குறதுக்கு அவரோட மூவி மட்டும்தான்.
அண்ட் அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன ப்ரோ சொல்லுவீங்க?
அவர்கிட்ட பிடிக்காத விஷயம் என்ன ப்ரோ இருக்குது? பிடிச்சது மட்டும் தான் இருக்கு.
பர்டிகுலராக இருக்கும்ல, அவரோட சிம்பிளிசிட்டியாக இருக்கட்டும், அவருடைய ஆக்டிங்காக இருக்கட்டும், ஸ்டைலாக இருக்கட்டும்.
எனக்கு ஆஃப் ஸ்க்ரீனில் தலைவரை ரொம்ப பிடிக்கும். ஆன் ஸ்க்ரீனை விட ஆன் ஸ்க்ரீன் எல்லாம் வெறித்தனமாக பிடிப்பாங்க. ஆஃப் ஸ்க்ரீனில் அவரை ரொம்ப பிடிக்கும். ஆஸ் அ நார்மல் ஹியூமன் பீயிங்காக அவர் பண்ணுற விஷயம் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அண்ட் அவர்கிட்ட நீங்கள் அட்மையர் பண்ணுற ஏதாச்சும் ஒரு விஷயம்னா என்ன சொல்கிறீங்க?
அட்மையர் பண்ணுறதுனா ஒரு தலகணம் இல்லாத தலைவன் சொல்லுவாங்க. சும்மா கொஞ்சம் மேலே வந்துட்டாலே நான் தான் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. எவ்வளோ இருந்தாலும் நான் இப்படி தான் அப்படின்ற மாதிரி இருப்பார்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடுத்த ஜென்மத்தில் பிறக்க போகிறது இல்லை தலைவா. இனிமேல் நான் பிறந்த ஜென்மத்தை ஒவ்வொரு நினைவும் ஒவ்வொரு நாளும் பொழுது விடிஞ்சு பொழுது போகும்போது மனிதனோட ஆயுள் கம்மியாயிட்டே இருக்கு.
இதை தான் நான் இறைவன்ட்ட வேண்டிகிட்டு இருக்கேன். என்னடா இன்றைக்கி பொழுது விடிஞ்சு பொழுது போயிட்ட, நம்ம இறப்பை என்ன இறப்பை நினச்சி நம்ம போயிட்டு இருக்கோமே. ஏன்னா தலைவருடைய என்ன நாட்களும் எங்களுடைய நாட்களும் ஏன்னா வர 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 கம்மியாயிட்டு இருக்கு. இந்த நாளில் அவர் நூறு ஆண்டு நூறு வயசை கொடுத்து அவர் எத்தனை படம் நடிக்கணும் அவர் மனசில் நினைக்கிறாரோ அத்தனை படமும் அவர் நடித்து சிறப்பாக இருக்கணும். நோய் நொடி இல்லாமல் கை கால் தெம்போட வாழணும். அவர் அவர் பிள்ளைங்க, அவர் பேரன், அவர் அவர் மே அவர் மே அவர் மேலே வச்சுருக்காங்களே கோடான கோடி ரசிகர்கள், அவங்களுக்கும் ஆண்டவன் நோய் நொடி இல்லாமல் வாழணும். அடுத்த ஜென்மத்தில் அவரை தான் இந்த உலகத்தில் படைக்கணும். எங்களுக்கு அவர் தான் வேணும். இல்லை யாருமே எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு வேறு யாருமே இந்த உலகத்தில் தெரியல. எங்களுக்கு கடவுள் கொடுத்தது தாய் தகப்பன்னு அருமையாக கொடுத்தான், பொண்டாட்டி பிள்ளைய அன்பாக கொடுத்தான். ஏன்னா உலகத்தில் உண்மையான உலகமே போற்றும் வல்லவன் எங்கள் உலக. ஏன்னா எங்களுக்கு இந்த உலகில் ஒரே ஒரு எங்கள் தலைவர் ஒருவனே நல்லவனுக்கு நல்லவன்.
சார், அவருடைய ஐம்பதாவது வருடத்தில் படையப்பா திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
சந்தோஷமா இந்த ஜென்மம் படையப்பா படம் ரிலீஸ் ஆகுது. ஆனால் நாங்கள் பார்க்கறதுக்கு இறைவன் எங்களை உயிரோடு வச்சுருக்கானா, இதுதான் எங்களுக்கு சந்தோஷம்.
சார், நீங்கள் ஃபஸ்ட் டைம் படையப்பா ரிலீஸ் ஆகும்போது பார்த்துருப்பீங்க, அப்போ இருந்த ஒரு அட்மாஸ்பியர் இப்போ எப்படி சார் இருக்கு?
ம் அதை விட வேகமாக இருக்குது. ஏன்னா வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவர் படம் இந்த படம் கிடையாது, எந்த படம் ரிலீஸ் பண்ணாலும் வேகமாக இருக்கும். ஏன்னா
தலைவருக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தலைவர் வந்து ஆரோக்கியமா இருக்கணும். அவர் இன்னும் அவ அவரால் தான் நாங்கள் எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவரால் தான் நாங்கள் வந்து எங்களுடைய வந்து ரத்த ஓட்டமே அவர் தான். இப்போ பாருங்க, எனக்கு இப்போ இன்னைக்கு இப்போ இன்னைக்கு இருக்கிற பார்த்தா நிறைய பிபி இருக்கும், சுகருக்கு எல்லாருக்கும் இல்லை, எல்லாருக்குமே எனக்கு வந்து நார்மலாக இருக்கும் இன்னைக்கு. ஏன்னா வந்து தலைவரோட பிறந்தநாள் அந்த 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 ஒரு சந்தோஷம். அதுவும் மிகப்பெரிய படம் இந்த படையப்பா ரிலீஸ். இதுக்கு மேலே வேற ட்ரீட்டே கிடையாது. நான் நான் வந்து இந்த படம் வரும்போது எனக்கு வந்து இருபத்தி ஏழு வயசு. அப்போ நான் காலையில் எப்படி அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு போனோம், அதே மாதிரி இன்னைக்கு பாருங்க, இப்போ வந்து எனக்கு வந்து ஐம்பத்தி மூணு வயசு. இப்போ நான் கிளம்பி வந்திருக்கேன். என்னோட பையனுக்கு இருபத்தொம்பது வயசு. இன்னமும் தலைவர் தான் அப்படியே தான் இருக்காரு, மாசா இருக்காரு. தலைவருக்கு வாழ்த்துக்கள். இந்த வந்து படையப்பா படம் வந்து மிகப்பெரிய வெற்றியடையும். வாழ்த்துக்கள்.
சார், அவரோட ஃபேனாக அவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு கேள்வி நீங்கள் கேட்கணும்னா என்ன சார் கேட்பீங்க?
அவர்கிட்ட கேட்குறது என்ன கேட்குறது, எங்களை கூப்பிட்டு எங்களை அதுக்கும் ஒரு ஃபோட்டோ கொடுத்தா போதும் வீட்டில். இதுதான் சொத்து எங்களுக்கு, வேறு எதுவும் கே எங்களுக்கு ஆசைப்படல. அவர் எங்கள் மேலே ஒரு உண்மையாக பாசம் வச்சுருக்காரு, அது ஒன்றே எங்களுக்கு மிகப்பெரிய சொத்து. ஏன்னா அவங்க மேலே நாங்கள் அதாவது அரசியலுக்கு வரேன்னு சொன்னார், வரல, அது எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் அவர் அரசியலுக்கு வரும்போது ரசிகர்கள் பல கோடியில் இருக்கிறாங்க. அவரை வச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் இன்றைக்கி அவங்களாம் இல்லை. இல்லை அவர் நல்லா இருந்தால் போதும்னு இருக்கிறவங்களாம் இன்றைக்கி அவங்க கூட இருந்துகிட்டு இருக்கோம். அதான் எங்களோட சந்தோஷமே.
சார், நீங்கள் அவர்கிட்ட கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா என்ன சார்?
பொண்டாட்டி பிள்ளைய நான் குடும்பத்தை கஷ்டம் இல்லாமல் வைங்க, தாய் தகப்பனை ப பசி பட்டி இல்லாமல் வைங்க, பிள்ளைங்களை படிக்க வைங்க. அவர் சொன்ன ஒரு கருத்தை தான், குடிக்காதீங்க. ஏன்னா குடியால் என் வாழ்க்கையே வீணாக போயிட்டு, ஏன்னா இனி இப்போ அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நல்லா இருக்கேன். உங்கள் குடும்பம் சந்தியில் நிற்கும், கஷ்டப்படும் உங்களுக்காக நம்பி. அதனால் அந்த ம அந்த மருந்தை எடுத்துருங்க, குடிக்காதீங்க, யாருமே சொல்ல மாட்டாங்க. தலைவர் சொன்னார். அவர் சொன்னதுலேருந்து இன்னை வரைக்கும் நான் அந்த குடியை விட்டேன். ஏன்னா இன்றைக்கி நல்லா இருக்கேன், மனசு நல்லா இருக்கு, நான் நல்லா இருக்கேன், என் குடும்பம் நல்லா இருக்குது, என் தலைவன் நல்லா இருக்கேன். என் தலைவன் அந்த குடியை விட்டதுனா நான் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் தலைவர்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும்னா என்ன கேட்பீங்க?
தலைவர்ட்டியா?
இல்லை வீடியோ வாயிலா நீங்கள் கேட்கலாம்.
தலைவர்கிட்ட நம்ம ஒன்றும் கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. தலைவர்கிட்ட கேள்வி கேட்கறதுலாம் நம்ம தலைவர்கிட்ட கேள்வி கேட்கறது ஒண்ணு வந்து வந்து பெரிய ஆள் கிடையாது.
ஆஹ் தலைவருக்கு வாழ்த்து மட்டும் தான் சொல்ல முடியும்.
ஆனா அவரோட அரசியல் வரல அப்படின்றது வந்து எல்லா நடிகர் எல்லா ரசிகர்கள்.
இல்ல இல்ல அது வந்து தலைவர் வந்து எந்த விஷயத்துலயுமே யாருமே அவர் வந்து ஏமாத்தணுங்கிற எண்ணமே கிடையாது. தலைவர் இருந்ததே கிடையாது எந்த காலத்துலயும். அது அவருடைய ஏதோ ஒரு விஷயத்தினால அவர் வந்து வரல. அவர் வந்து எங்க ரசிகர்களை ஏமாத்துறதுக்காக ஒரு ஆசை காட்டியோ ஆசை காட்டிலாம் மோசம் பண்ணல. அவர் ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இது வந்து ஒரு காலத்துல வந்து கண்டிப்பா தெரிய வரும். அவர் ஏன் வரலங்கிறது அவர் சுயசரிதை தெரிய வரும். அவர் வந்து ஆசை காட்டிலாம் மோசம் பண்ணல, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது வந்து தலைவருக்கு தெரியாது.
தலைவருக்கு விஷ் பண்ணணும்னா த- வ- வணங்குகிறோம். தலை இந்த வயசுலயும் தலைவர் எழுபத்தஞ்சு வயசுலயும் கம்பீரமா வந்து நிக்கிறாருன்னா யாராலையும் முடியாது. தலைவர் தலைவர் தான், ஆல்வேஸ் தலைவர் தலைவர் தான். ஹாப்பி பர்த்டே தலைவா.
ஆனா அவர்
எங்களோட வ- இதையும் சேர்த்து அவருக்கு கொடுக்குறோம். இன்னும் க- இதா இருப்பார் இவரு கண்டிப்பா.
ஆனா அவர்கிட்ட நீங்க ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்கணும் என்ன கேட்பீங்க?
அவரை பார்த்து எங்களுக்கு கேள்வி கேட்கணும்னா, தலைவா எப்படி இப்படி இருக்கீங்க? சான்ஸே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் தலைவர் தான் அஹ், இதுதான். இப்ப நைன்டி எயிட்டி எயிட் செவன்டி ஃபைவ்ல வந்தாரு தலைவர். எயிட்டி ஏன் இன்னும் நான் காமிக்கிறேன் என்னோட இது. என் பொண்ணு இது எல்லாத்துக்குமே தெரியும். என் பொண்ணு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. ஆனா அவ வந்து இப்ப தலைவர் அப்படிங்கிற அளவுக்கு இருக்காங்க. செவன்டி ஃபைவ்லயும் தலைவர், அன்றும் தலைவர், நேற்று நேற்று இன்று நாளை என்றும் தலைவர். அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வினா என்னன்னா, எல்லாத்துக்கும் எ- எங்க குழந்தைங்களெல்லாம் இருக்காங்க பார்க்கணும், அவர்கிட்ட ஒரு பிளெஸிங்ஸ் வாங்கணும். இன்னும் ஒரு தடவை சான்ஸ் கொடுங்க, உங்க கூட வந்து ஒரு ஒரு போட்டோ எடுத்துட்டு தலைவர்கிட்ட இது பண்ணணும். ஆனா தலைவர் என்றும் தலைவர் தான் எங்களுக்கு.
ரஜினி சாருக்கு உங்களோட விஷஸ் ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க சார். அண்ட் ரஜினி சாருக்கு நீங்க ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்கணும் என்ன சார் கேட்பீங்க?
கேள்வியே இல்லை, அவரை பார்க்கணும். ஜஸ்ட் அவரை ஸ்க்ரீனில் பார்த்துட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
அண்டு இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு இந்த திரைப்படம் வந்து ரீலீஸ் ஆயிருக்கு. இது நீங்க ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகும்போது பார்த்துருக்கீங்களா?
எஸ் எஸ் ஆல்பர்ட் தேட்டரில் ஃபஸ்ட் டைம் சின்ன வயசு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்போ பார்த்தேன். ஸோ அப்புறம் நேட்டிவ்ல செகண்ட் டைம் பார்த்தேன். அப்போல்லாம் அந்த எக்ஸைட்மெண்ட் தெரியாதுல்ல சின்ன குழந்தைனால.
ம்.
இப்போ வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அந்த அதே படத்தை எக்ஸைட்டடோட பா எக்ஸைட்மெண்ட்டோட பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஸோ அப்போ இருந்த அட்மாஸ்பியரும் இப்போ இருக்க அட்மாஸ்பியர் எப்படி மேம் இருக்கு?
இப்போ இன்னும் சவுண்ட் சிஸ்டம்லாம் பெட்டராக இருக்குல்ல அப்போ விட. அதான் மீடியாவோட இன்னும் கொஞ்சம் ஹைப் ஜாஸ்தியாக இருக்குது.
தலைவர்கிட்ட நீங்கள் அட்மையர் பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னா என்ன ma'am?
He's a man of simplicity, அதுதான்.
அண்டு இந்த ஒரு வீடியோ வாயிலாக நீங்கள் அவருக்கு ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
நீங்கள் எப்போவும் ஆயுள் ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்கணும் தலைவா. We love you.
Thank you ma'am. Sir உங்களோட விஷ்?
எங்கள் மீனிங் தலைவர்னாலே ஒரு தனி வைப்பு தான். அதுவும் படையப்பாலாம் நான் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த டைம்லாம் நல்லா தேட்டர்லாம் போய் பார்க்க முடியல. நான்லாம் இப்போ த படையப்பா பார்த்ததே வந்து டிவியில் தான். நம்ம நிறைய சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இன்றைக்கி ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோன்றதுல வந்து பயங்கர எக்ஸைட்டடாக இருக்குது. அண்டு தலைவர் வந்து இன்றைக்கி போல் என்றைக்குமே ரொம்ப சந்தோஷமாக ஆயுட்காலத்தோட நூறு வயசு வாழணும். இன்னும் பல சிறப்பான திரைப்படங்களை கொடுத்துட்டே இருக்கணும், மக்களை சந்தோஷப்படுத்திட்டே இருக்கணும்.
ஆ அண்ட் நீங்கள் அவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் கேட்கணும்னா என்ன கேட்பீங்க?
ஹாப்பி பர்த்டே தலைவா.
இப்போ கொஷின் ஆஸ் சச் இல்லை, நிறைய படங்கள் பண்ணணுன்றது தான் என்னோட விருப்பம்.
அவர்கிட்ட நீங்கள் அட்மையர் பண்ணுற விஷயம்னா என்ன ப்ரோ?
அவரோட ஸ்டைலு, அவரோட சிம்பிளிசிட்டி, அதெல்லாம் தான். அதான் ஸ்டைல் தான், தலைவர்னாலே ஸ்டைல் தான்.
Ah
ஆ okay, thank you.
okay, thank you thank you.
பார்த்தா தெரிஞ்சிருக்கு எப்படி வந்திருக்காரு.
அதான் காசு.
ஓகே, தலைவர் பர்த்டே, செவன்டி ஃபிஃப்த் பர்த்டே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி போன மாதிரி இருக்கு. ஏன்னா நான் வந்து நைன்த் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது எங்க அப்பா வந்து ஆல்பர்ட் தேட்டர்ல டிக்கெட் வாங்கி வச்சுட்டு காலையில எந்திரிச்சு மேடவாக்கத்துல இருந்து பஸ்ல வந்து அப்புறம் ட்ரெயின் பிடிச்சி திருப்பி பஸ்ல வந்து ஏற ஞாபகம் நல்லா ஞாபகம் நல்ல ஞாபகம் இருக்கு. உள்ள வந்தா பெரிய கட் அவுட்டு, செம பெரிய கட் அவுட்டு. அப்படியே பாக்குறேன் அப்படியே. ஏன்னா வீட்டுல எல்லாருமே தலைவர் ஃபேன்ஸு. ஸோ அப்படி இருக்கும்போது ஆஹ் அந்த என்விரான்மெண்ட் வந்து திரும்ப நம்ம வந்து அனுபவிக்கணும், அதை ரீகலெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கோம். கண்டிப்பா வந்து செம பட்டாசா இருக்க போது. ஸோ திரும்பவும் லைக் தலைவருக்கு வந்து வயசே he'll be like still acting like ஒரு நூறு வயசு வரைக்கும் அவர் நடிக்கணும். அதுதான் விஷயம், அதுதான் எங்களுக்கு இது. ஸோ ஹோப்ஃபுல்லி லைக் இதோ இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும், டுவெண்ட்டி ஃபிஃப்டிலையும் வந்து படையப்பாவோட செலிப்ரேஷனுக்கு வரணும். அதுதான்.
சார், தலைவராக நீங்கள் அவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு ஒரு கொஷின் கேட்கணும்னா என்ன கேட்பீங்க?
தலைவராக கொஸ்டின் கேட்கணும்னா, எப்படி தலைவா நீ இன்னமும் இவ்வளோ யங்கா இருக்கிற தலைவா, எப்படி இன்னும் வந்து எப்படி வந்து உன்னால் வந்து மட்டும் முடியுது? இப்போ நாம வந்து நான் வந்து அப்போ நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன் படையப்பா வரும்போது. இப்போ எனக்கு வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் ஆகுது. கொஞ்சம் லைட்டாக வந்து கால் நகருது, நக கை நகருது, அதுக்கே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் தலைவர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ்லேயும் அடிச்சு தூக்கி கிளப்புறாரு. படையப்பா டூ ரெடி ஆகுன்றாரு. ஸோ அதுதான் லைக் எப்படி இந்த எனர்ஜி எப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவோம்.
தலைவர் பர்த்டேக்காக நாங்கள் படையப்பா வந்திருக்கோம். So many more happy returns of the day.
நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டாக இருக்கீங்க இந்த படத்தை பார்க்க?
ஏன் செம்ம ஆக்சுவலி நான் அப்போ எனக்கு ஒரு மூணு நாலு வயசு தான் இருக்கும். ஸோ ரீ ரிலீஸ்க்காக ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம்.
தலைவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் கேட்கணும்னா என்ன கேட்பீங்க?
கொஷினானா இதுக்கப்புறம் இதே மாதிரி ஃபேன் பேஸ்டாவே இருக்கணும், அதுதான். அந்த மாதிரி இருந்தாவே அவருக்கு நல்லா இருக்கும்.
சூப்பர் ஸ்டார் rajinikanth இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இன்னும் மேல மேல வளரணும்.
சார், நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் படையப்பா ரிலீஸ் ஆகும்போது பார்த்துருப்பீங்க, இப்பயும் பார்க்குறதுக்கு எப்படி சார் இருக்கு?
அதோட இது புத்துணர்ச்சியா இருக்கு. அதோட இது நல்ல சந்தோஷமா இருக்கு. இந்த வயசுக்கு வந்து இந்த அவரோட ரசிகராக இருக்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன்.
சார், அவர்கிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்கணும்னா என்ன சார் கேட்பீங்க?
இன்னும் நல்ல சிறப்பா எல்லாருக்கும் ம- மக்களும் விரும்புற மாதிரி இன்னும் நல்லா நடிக்கணும். அவர் நல்லா நடிக்கிறாரு. இதோட இன்னும் எது அதிகமாக எதிர்பார்க்குறோம். இந்த வயசுக்குள்ள நல்ல எனர்ஜியா இருக்கணும். அதுதான் வா- வாழ்த்துறேன் நான்.
சார், உங்களோட விஷயம்.
ஹாப்பி பர்த்டே தலைவா. ஸோ இவர் எங்கள் ஃபாதர் தான். சின்ன வயசுலேருந்து எப்படி நம்ம பார்த்து வளர்ந்தோமோ அந்த மாதிரி இருக்கும். கிரேட் தலைவா, நீண்டூழி வாழ்க.
சார், அவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு கேட்கணும் என்ன சார் கேட்பீங்க?
கொஸ்டின்ஸ் கேட்கணுன்ட்டு எதுவும் இல்லை. அவர் படத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாரு, ஓகே, ஹெல்த்தையும் பார்த்துக்கணும்.
சார் ஃபர்ஸ்ட் இந்த காஸ்டியூம் பத்தி சொல்லிருங்க சார்.
ஐயோ, இது வந்து இது நான் பைக்கில் வந்தேன், கேஷுவலாக வந்தேன், பட் அது அமைஞ்சு போச்சு.
படையப்பா கெட்டப்லேயே வந்திருக்கீங்க. அப்படியா? அப்படியா?
தலைவர் கெட்டப்பில் அமைஞ்சா நல்லது தான்.
அதான் சார், எங்கேஜில் படையப்பா பார்த்த மாதிரியே இருக்குது சார்.
சரி, ரைட்டு. ஆமாம்,
அண்ட் தலைவருக்கு நீங்க பர்த்டே விஷ்.
மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். இது மூலம் மென்மேலும் பல படங்கள் கொடுக்க வாழ்த்துக்கள். அந்த படம் ஒவ்வொரு படம் வரையிலையும் வந்துட்டு ஒரு எங்களுக்கு ஒரு எந்த ஒரு ஒரு பிளட்டு வந்து சர்க்குலேஷன் பயங்கரமாக பம்ப் ஆகுது. ம்,
அண்ட் புது படங்களுக்கு இல்லாத வரவேற்பு வந்து இப்போ ரீ ரிலீஸ் படத்துக்கு கிடைச்சிருக்கு, எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக அவர் படத்துக்கு எப்பயுமே உண்டு. என்ன பண்ண, நீங்கள் பழைய படத்தை அபூர்வ ராகங்கள் போட்டாலும் வில்லனாக வந்தாலுமே பார்ப்பாங்க.
அண்ட் சார், ஒரு ஃபேனா நீங்க அவர்கிட்ட ஏதாவது கேட்கணும் கேள்விகள் ஏதாச்சும் இருக்கா சார்?
அவர் ஏன் அந்த மக்களுக்கு வந்து ஏதாவது செஞ்சுருக்கலாம், அரசியலுக்கு வந்து அதை ஏன் செய்யலைன்னு தெரில.
ம் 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 ம்
அது ஒன்று தான் ஒரு ஏமாற்றம். அல்லது யாருக்காவது சப்போர்ட் பண்ணியிருக்கலாம், நல்ல மனசு சப்போர்ட் பண்ணியிருக்கலாம்.
ம் சார், இன்னைக்கு அவர் அரசியல் இல்லைனாலும் அரசியல் அவரை சுற்றி தானே சார் நிகழ்ந்துட்டு இருக்கு.
ஆமாம், அது கரெக்டு.
யார் வந்தாலுமே இப்போ ரஜினி சாரோட பெயரை பயன்படுத்தாம இருந்தது இல்லை சார், அதை எப்படி பாக்குறீங்க?
ஆஹா, இல்லை, யாராவது ஒரு ஆளுக்கு நல்ல மனுஷனுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணலாம். அவர் வந்து அவர் சப்போர்ட் கொடுக்கலாம்.
அவர் வந்து நூறு வருஷம் வரைக்கும் வாழணும். எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நானும் சூப்பர் ஸ்டாருடைய பக்தன்னு சொல்லிக்க பெருமைப்படுகிறேன். அதுவும் இல்லாத தலைவர் என்றைக்குமே இன்னும் எண்பது வயசு வரைக்கும் நடிக்கணும். நடிக்கணும்னா நாங்களும் அதை பார்த்து ஆனந்தம் பெருமைப்படுகிறோம்.
அண்ட் அவருடைய எழுபத்தஞ்சாவது வயசுல ஐம்பதாவது திரையுலக பயணத்துல வந்து இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகுது, எப்படி நான் பாக்குறீங்க?
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ அது ரொம்ப மகிழ்ச்சியாக தான் பார்க்குறோம் நாங்களாம். அது தலைவர் யார் சொன்னால் எழுபத்தஞ்சி வயசுன்னு, இப்போ தான் என் தலைவனுக்கு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. ஆமாம், அதான் அவர் தா தாடி வச்சா முப்பத்தஞ்சு, தாடி எடுத்தால் நாற்பது வயசு என் தலைவனுக்கு. அதான்
அண்ட் ஆனா நீங்க ஒரு ஒரு தலைவர் ஃபேனா அவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்கணும்னா என்ன கேட்பீங்க?
தலைவர் எப்படி இப்படி உடம்பு ஃபிட்டு ஃபிட்டாக வச்சுருக்கீங்கன்னு தான் நான் கேட்டு கேட்பேன்.
கேட்பீங்க.
இந்த வயசுலேயும் தலைவர் இப்போ உடம்ப ஃபிட்டாக வச்சுருக்காரு, அதனால் அதை நான் பெருமையாக படுகிறேன்.
ம். அண்ட் அவர்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா என்னன்னு சொல்லுங்க.
அது பிடிச்ச விஷயம்னா நேரம் தவறாமல் இருக்க இது ரொம்ப பிடிக்கும் தலைவர்.
ம் ம்.
ஸோ படையப்பா ரீ ரிலீஸ் இன்னைக்கு இன்னைக்கு ரஜினி பர்த்டே. ஸோ நாங்களாம் ரஜினி ஃபேன்ஸாக வந்திருக்கோம். பேனர் கொஞ்சம் பெருசா வச்சிருக்கலாம், சின்ன பேனரா இருக்கு, அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. மற்றபடி ஓகே தான். இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு ஒரு வயசு, அந்த அனுபவம்லாம் தேட்டர்ல எப்படி இருக்குன்னு பார்த்துருக்க முடியாது. ஸோ திருப்பி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்க்க தான் இங்க வந்திருக்கோமே.
அதேதான் ப்ரோ, இந்த படம் வரப்ப நான் பிறக்கவே இல்லை. நான் ஒரு வருஷம் கழிச்சு தான் பிறந்தேன். இந்த படம் நான் டிவியில தான் பார்த்துருக்கேன். பட் பார்த்தோன்னே எல்லாமே பிடிக்கும், எல்லா சாங்ஸும் பயங்கரமா இருக்கும். ஸோ பிக் ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு ஆசை, ஸோ அதனால வந்தாச்சு.
அண்ட் ஒரு ஃபேனா நீங்க அவர்கிட்ட ஏதாவது கேட்கணும்னா என்ன ப்ரோ கேட்பீங்க? ஏதாவது கொஸ்டின் கேட்கணும்னா?
இன்னும் நூறு வருஷம் நடித்தலையா?
ஸ்கிரிப்ட் கொஞ்சம் இன்னும் நூறு வருஷம் நடிக்கணும். ஸ்கிரிப்ட் கொஞ்சம் நல்லா சூஸ் பண்ணி நடிக்கணும்.
தலைவருக்கு வாழ்த்து சொல்றதை விட அவர் நூறாண்டு காலம் வந்து ரொம்ப ஓவர் எக்ஸைட்டா இருக்கா, எதுவுமே சொல்ல முடியல. தலைவர் பல ஆயிரம் வருஷம் வாழணும். எங்க ரசிகர்களோட ஒவ்வொரு வருஷத்துக்கு ஏற்றா கூட அவர் வந்து ஆயிரம் வருஷம் வாழணும்னு ஆசை தான். இறைவா, எங்க தலைவருக்கு வந்து எவ்வளோ நாள் வந்து நீங்க வாழறதுக்கு இது அனுமதி கொடுங்க, அவ்வளோ நாள் கொடுங்க, மேக்சிமம் கொடுங்க. அஹ் அதாவது அவர் வணங்குற பாபா, அஹ் திருவண்ணாமலை அண்ணாமலையார், அப்புறம் அவர் வணங்குற எல்லா கடவுளும் ஜீசஸ், அல்லாஹ், எல்லார் சார்பாகவும் எங்க தலைவர் வந்து நூறு வருஷம் சகல சௌபாகியத்தோட வாழணும், எங்களை சந்தோஷப்படுத்தினே இருக்கணும். அதான் எங்களோட ஆசை.
சார் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
ஹாப்பி பர்த்டே தலைவா.
சார், நீங்க ஃபர்ஸ்ட் டைம் படையப்பா ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகாம பார்த்துருப்பீங்க. இப்போ ரிலீஸ் ஆகாம பாக்குறீங்க, எப்படி சார் இருக்கு அது ஒரு atmosphere?
Super super movie. First time first day திருச்சியில பார்த்தேன். இப்போ ஃபர்ஸ்ட் டே நைட் ஷோவும் பார்த்தேன். இப்போ வந்திருக்கேன்.
திரும்ப பாக்க
நடுவில் ஒரு நான் ஒரு ஐம்பது டைம் பார்த்துருப்பேன்.
அப்படிங்களா சார்? தலைவருக்கு நீங்க ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்கணும், என்ன சார் கேட்பீங்க?
தலைவரெல்லாம் கொஸ்டின் அவர் சொல்ற ரசிச்சுட்டு போனோம். அவரெல்லாம் கொஸ்டின் கேட்குற அளவுக்கு நாங்கள் பெரிய ஆள் கிடையாது.
நீங்க அவர்கிட்ட அட்மையர் பண்ற ஒரு விஷயம்னா என்ன சார்?
அவர் simplicity.
Simplicity, okay. And இந்த வருஷம் தலைவருக்கு வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க தலைவர்கிட்ட இருந்து? இந்த நெக்ஸ்ட் வர வர இயர்ஸ்ல வந்து என்ன எக்ஸ்பெக்ட்?
ஜெயிலர் டூ ரொம்ப சூப்பரா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.